வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றத நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது ஆங்கிலத்துல சீக்ரெட்னு ஒரு படம் வந்தது. அது வந்து law of attraction அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டை விளக்கியிருந்தாங்க. அதை தமிழ்ல வந்து எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சில பேர் மொழிபெயர்த்து சொல்றாங்க. ஆக்சுவலா இது வந்து ஏற்கனவே திருக்குறள் இருக்கிற விஷயம்தான். அதை வந்து ஆங்கிலத்துல விளக்கமாக கூட சொல்லியிருந்தாங்க, சில உதாரணங்களோட சொல்லியிருந்தாங்க. அந்த படம் ரொம்ப ஃபேமஸான விஷயம். ஆனால் அந்த படத்துல சொல்லாத ஒரு முக்கியமான விஷயம் மகரிஷி சொல்லியிருக்காரு. அது என்னன்றதை இந்த டீட்டெயிலாக நான் இந்த வீடியோல சொல்றேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர்ட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இது உலகத்துல இருக்கிறது ஒரே ஒரு புக்கு தான் அப்படின்னாரு. என்னங்க ஃபேஸ்புக்கான்னு கேட்டேன். இல்லை இல்லை, இருக்கிறது வந்து திருக்குறள்ன்ற ஒரு புக்கு தான். அப்போ மற்ற புக்கெல்லாம் என்னங்கன்னு கேட்டேன் நான். ஏன்னா மற்ற புக்கெல்லாம் அந்த திருக்குறளுடைய விளக்கம் தான் மற்ற எல்லா புக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது 100க்கு 100 உண்மையா இல்லாட்டாலும் ஓரளவுக்கு அது உண்மைதான். ஏதாவது சில விதிவிலக்குகளாக சில புத்தகங்கள்லாம் இருக்கு. அறிவியல் ஆராய்ச்சி புத்தகங்கள்லாம் இதுல வராம கூட இருக்கலாம். ஆனா தத்துவவியல் பொறுத்த வரைக்கும், வாழ்வியலை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமுமே திருக்குறள்ல இருக்குன்னு தான் எல்லா முன்னோர்களும் சொல்றாங்க. பெரியவங்களெல்லாம் நல்லா சொல்றாங்க. பரிமேலழகருடைய விளக்க உரையோட இலங்கை ஜெயராஜ் ஐயா வந்து திருக்குறளுக்கு வகுப்பு எடுத்துட்டு இருக்காரு. அந்த வகுப்பு வந்து ஆன்லைன்ல இருக்கு. அதை பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்க நம்ம சேனல்ல செக் பண்ணி பாருங்க. அந்த சேனலுடைய லிங்க் இருக்கு, வெப்சைட்டுடைய லிங்க்கும் நான் சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்தது வந்து இந்த எண்ணம் போல் வாழ்க்கைக்கு வருவோம். என்ன சொல்றாங்கன்னா, நம்ம என்ன நினைச்சாலும் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கு. எல்லாரும் வந்து என்ன நினைப்பாங்க, எனக்கு 1 கோடி ரூபாய் பணம் வேணும்னு நினைப்பாங்க இல்லையா? அப்ப ஏன் எல்லாருக்கும் அது பணம் கிடைக்கல? இல்லை எல்லாருக்கும் என்ன வேணும்? ஒரு பெரிய வீடு வேணும், நல்ல பெரிய கார் வேணும், நல்ல வசதியான வாழ்க்கை வேணும், ஒரு நல்ல வேலை வேணும், இதுதானே எல்லாமே நினைக்கிறாங்க. அப்புறம் ஏன் எல்லாம் நடக்க மாட்டுது அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, நாம ஒரு ஒரு நாளும் நிறைய எண்ணங்களை எண்றோம். ஒரு நிமிஷத்துக்குன்னு எடுத்துக்கினாலே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா பாருங்கன்னா, ஒரு நிமிஷத்துல 60 செகண்ட்ல பாத்தீங்கன்னா 60 எண்ணங்கள் கூட வரலாம். அப்ப அதிகப்படியான எண்ணங்களை நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு ஒரு எண்ணமும் நம்மளுடைய மனதிலும் பதிவாகிறது, அதே நேரத்தில் பிரபஞ்சத்திலையும் பதிவாகிறது அப்படின்றத நம்ம ஆன்மீகத்துல சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒவ்வொரு எண்ணமும் நடைமுறைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் காலம் தேவைப்படுகிறது. ஏன்னா இது வரைக்கும் ஒரு லட்சக்கணக்கான எண்ணங்களை நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கு அமைச்சிருக்கோம். அது ஒண்ணு ஒன்னா நடக்கணும்னா அது அதற்கான கால நேரம் வந்து வந்தாகணும். அப்ப இன்னைக்கு நினைக்கிறது எப்ப நடக்கும் அப்படின்னா, மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வைத்துள்ள எண்ண குவியல்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்ண குவியல்கள் எல்லாம் ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா நடைமுறைக்கு பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்ப நாம நினைக்கிறது நடக்கும். அப்படின்னா எப்படி ஒரு சிலர் பேருக்கு மட்டும் ஏன் அது உடனே நடக்குது?
அதுக்கும் ஒரு சூட்சமம் இருக்கு. இந்த எண்ண குவியல்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த எண்ண குவியல்கள் எல்லாம் நம்ம தியானம் செய்யும் போது அது தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து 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 நம்ம என்ன பண்ணிடலாம், தேவையில்லாத எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிடலாம். அதே போல ஒரே எண்ணத்தை மீண்டும் மீண்டும் நினைக்கும் போது அந்த எண்ணத்திற்கு வலு சேர்ந்து அது நம் மேல் மனதிலிருந்து ஆழ்மனதிற்கு சென்றுவிடும். அந்த ஆழ்மனத்துக்கு சென்ற ஒரு எண்ணம் மிக விரைவிலேயே நடைமுறைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் நாம் தவம் செய்யும் பொழுது நம்மளுடைய மனம் ஒரு அமைதி நிலையில இருக்கும்போது என்ன ஆகுனா அது நம்ம ஆழ்மனதோட கனெக்ட் ஆகுது. அப்ப தவத்தின் முடிவில் நாம் சொல்லக்கூடிய ஒரு சங்கல்பமும் ஒரு வாழ்த்தும் அதிக பலனை அளிக்கிறது. மிக மிக விரைவாக அது நடைமுறைக்கு வருகிறது. நமது மன்றத்தில் கற்றுத்தரப்படும் அகத்தாய்வு பயிற்சிகளில் எண்ணம் ஆராய்தல் ஒரு பயிற்சி சொல்லித்தராங்க. அந்த பயிற்சியில எண்ணத்தாலேயே எண்ணத்தை ஆராய்ச்சி செய்கிறார்கள். செஞ்சு இதுல எந்த எண்ணம் நமக்கு தேவையான எண்ணம், எது தேவையில்லாத எண்ணம் அப்படின்றத நம்ம வகைப்படுத்தலாம். வகைப்படுத்தி தேவையில்லாத எண்ணங்களை நாம் அப்புறப்படுத்துவது முடியாது. அதே சமயத்துல என்ன பண்ணலாம்னா தேவையான எண்ணங்களை மீண்டும் மீண்டும் எண்ணுவதனால் இந்த தேவையற்ற எண்ணங்களுடைய வலு குறைந்துவிடும். தேவையான எண்ணங்கள் அதிகப்படியாக நினைப்பதனால் அதனுடைய வலு அதிகமாகும். இதுல இருந்து நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் நம்மிடம் உள்ள எண்ண குவியல்களில் கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி நிலைக்கு கொண்டு வருவதற்கு தியான பயிற்சியின் மூலயமாக அதை நாம் செய்யலாம். அதே சமயத்தில் தேவையான எண்ணங்களை மீண்டும் மீண்டும் எண்ணுவதனால் அது மிக விரைவாக நடைமுறைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் நினைக்கிறதெல்லாம் நடக்காம போறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. ஏன்னா பாசிட்டிவான எண்ணங்கள், அதாவது பாசிட்டிவான எண்ணங்கள் பாசிட்டிவான உணர்வுகள்னு சொல்றாங்க. நம்ம உணர்வுகள் அன்பு, கருணை, பாசம், நேசம், நன்றி உணர்வு, இந்த மாதிரியான உணர்வுகளை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டோம்னா நம்மளுக்கு நம்மளுடைய எண்ணங்கள் மிக விரைவாக நம்மிடம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். உதாரணத்துக்கு சொன்ன போகும்போது யாருக்காவது ஒருத்தர் கார் வாங்கணும்னு ஆசைப்படுறாருன்னு வச்சுங்களேன். அப்ப அவர்கிட்ட இப்போ ஒரு சைக்கிள் இருக்கும், இல்லைன்னா ஒரு டூ வீலர் இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாருன்னா, கார்ல போறவங்க தான் ரொம்ப உயர்வானவங்க, சைக்கிள்ல போறவங்களாம் ரொம்ப கேவலமானவங்க, நான் டூ வீலர்ல போறேன், இதெல்லாம் ஒரு வண்டியா, அங்கங்கேயும் அவனு 10 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி வச்சிருக்கான், 1 கோடி ரூபாய் கார் வாங்குறான், அதுதான் உயர்ந்தது, இதெல்லாம் ஒரு வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். கண்டிப்பா அவங்களால கார் கண்டிப்பா வாங்க முடியாது.
ஸோ இருக்கிற விஷயங்களுக்கு நீங்க நன்றி உணர்வோட இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு மேலும் மேலும் பிரபஞ்சம் கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு நடந்து போகும்போது உங்களுக்கு சைக்கிள் தேவைப்பட்டது, அப்போ சைக்கிள் வந்து கொடுத்துருக்கு பிரபஞ்சம். அதே மாதிரி சைக்கிளில் போகும்போது டூ வீலர் கேட்டிருக்கீங்க, டூ வீலர் கொடுத்துருக்கு. அப்போ கேட்டது கிடைச்சிருக்கு. அந்த கிடைச்ச விஷயங்களுக்கு நீங்க நன்றி உணர்வோட இருந்தீங்கன்னா அடுத்து அடுத்து நீங்க கேட்கறதுக்கு கொடுக்கும். இப்போ பொதுவாக நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே யார்ட்டாவது வந்து ஹெல்ப் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஹெல்ப் பண்றோம், பண்ண உடனே அவங்க வந்து அதை மதிக்காம போனான்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் பிரபஞ்சமும் என்ன பண்ணணும்னா, இவனுக்கு கேட்டதை கொடுக்குறோம், அவனுக்கு அதனுடைய வேல்யூ தெரியல, அதனால இவனுக்கு இது உண்மையான வேண்டி இல்லை போல இருக்கு இவன் அப்படின்னு நினைச்சுக்குமா அது. அதனால என்ன பண்ணணும், நன்றி உணர்வு இருக்கிற விஷயங்களுக்கெல்லாம் நன்றி உணர்வோட இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் மீண்டும் மீண்டும் நடக்கும். மகரிஷி மேலும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. இந்த மன அமைதி நிலையில இருக்கும்போது மனிதனுக்கு வேண்டுதல் அப்படின்றதே ஒன்றும் கிடையாது. அதாவது தேவைன்னு ஒண்ணுமே இருக்காதான். மனம் வந்து தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி மனம் அமைதி நிலையில வந்த உடனே எனக்கு இது வேணும் இது வேணாம் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு மனப்பக்குவமே வந்துடும். எதுவுமே விருப்பப்பட மாட்டாங்க, எதையும் வெறுக்கவும் மாட்டாங்க. அதான் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கடவுளை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு வேண்டுதல்னு ஏதாவது நல்ல விஷயம், அவருக்கு தேவையான விஷயம்னு ஒண்ணு கிடையாது, அவருக்கு தேவையில்லாத விஷயம்னு ஒண்ணு கிடையாது. அதனால நம்மளுடைய மன அமைதி அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவை, எனக்கு வந்து கார் வேணும் பங்களா வேணும் அப்படின்றதே நம்ம கேட்க மாட்டோமா. ஆனா தானா வந்து நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள், நம்மளுடைய உலகியல் வாழ்க்கைக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா நம்மளுக்கு மன அமைதி இருக்கிறது. மன அமைதி இருப்பதனால் நம்முடைய மனம் வந்து ஒரு ஆத்துல வந்து கண்ணாடி மாதிரி தண்ணியை வந்து எந்த வித சலனமும் இல்லாம கண்ணாடி மாதிரி இருந்துச்சுன்னா என்ன ஆகும், நம்ம முகம் உடனே தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய மனம் வந்து அமைதியா இருக்கும்போது நம்மளுக்கு எது வேணுமோ அது தானாவே நம்ம நோக்கி வரும் அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோல எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு சின்ன விஷயத்த சொல்லியிருக்கேன். ஆனா இதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து வேதாத்திரி மகரிஷி அவர்களும் மற்றும் பல மகான்களும் ஞானிகளும் நம் நாட்டுல வாழ்ந்த நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நிறைய படிங்க, நிறைய நல்ல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கறதெல்லாம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக விரைவில் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.